இன்றைய தமிழக அரசியல்ல இளைஞர்களின் ஃபேவரட்டா இருக்கிற மும்மூர்த்திகளை பத்தி முக்கியமான சில விஷயங்களை பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது அணில், ஆடு, ஆமை, இவங்க தானே இன்னைக்கு தேதிக்கு இளைஞர்களின் ஃபேவரட்டா இருக்கிறாங்க. ஸோ இவங்களை போற்றி புகழ்ந்து பரிசில் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. எதையுமே முறைப்படி தானே செய்யணும். ஒன்று இரண்டு மூன்றுன்னு வரிசைப்படுத்தி தானே பாடணும். அப்போ தானே அது பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த லாஜிக்கின்படி இந்த மும்மூர்த்திகளையும் வரிசையாக நிற்க வச்சு வாழ்த்தி பாடுவோம். Right, coming to the point. Number one, ஆடு அண்ணாமலை. அதாவது ஆடு அண்ணாமலை அந்த அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எதிராக குழி பறிக்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு நாம ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம். திரும்ப திரும்ப அதை பத்தி பேசியிருக்கிறோம். அது உண்மைதான். ஆமா, நான் அந்த கூட்டணியை கெடுத்து குட்டிச்சவறு பண்றதுக்காக தான் இன்னமும் நான் பிஜேபியிலேயே இருக்கிறேன்னு அண்ணாமலை ஓப்பனாகவே பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது நேற்று கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை கிட்ட சில விஷயங்களை கேட்குறாங்க. அதாவது என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொல்றாரு, என்ன ஆட்சின்னு எடப்பாடியார் வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. அதிமுக தரப்புல இருந்து எந்த பதிலும் இல்லை, நீங்க என்னன்னே சொல்ல வர்றீங்க, உங்களுடைய கருத்துங்கிறது இதுல என்ன அப்படின்னு அண்ணாமலை கிட்ட கேட்க, அதுக்கு மலை, அதாவது இந்த என்டிஏ ஆட்சி அதிமுக ஆட்சின்லாம் நான் சொல்ல இல்லைங்கண்ணா, நான் சொல்றேன் கிளியரா, இப்ப இல்லை எப்பயுமே இதைத்தான் சொல்லுவேன், தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி, இதுதான் என்னோட அழுத்தம் திருத்தமான கருத்துன்னு அண்ணாமலை பொத்தம் பொதுவா ரத்தத்தின் ரத்தங்களை சீண்ட அந்த பக்கம் அவங்களுக்கு குத்து மதிப்பா ரத்தம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றாங்க.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம பஞ்சாயத்து வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க.
இல்ல, அது அதை பத்தி உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லுங்க.
அண்ணே அண்ணே நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனா.
அண்ணாமலை ஏன் இப்படி எல்லாரும் கிழக்க போகும்போது இவர் சம்பந்தமே இல்லாம தெக்க போய்கிட்டு இருக்கிறாருங்கிறதெல்லாம் நாம ஒண்ணுக்கு ஒன்பது தடவை ஏற்கனவே பேசி சலிச்ச விஷயங்கள் தான். என்ன கட்சியை விட்டு தூக்கிட்டீங்களா, என்ன விரட்டி விட்டுட்டு நீங்க கூட்டணியெல்லாம் வச்சு கும்மி அடிக்கிறீங்களா? விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அப்படி ஒரு விஷயமே உங்களுக்கு இனிமேல் நடக்க போறதில்ல நான் இருக்கிற வரைக்கும் அப்படிங்கிறத தான் அண்ணாமலை இந்த மாதிரி பேட்டிகளின் மூலம் திரும்ப திரும்ப நாயினார் எடப்பாடி அமித்ஷா ஜின்னு அத்தனை பேர்த்துக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் இதெல்லாம் ஜிக்களுக்கு நல்லாவே தெரியும் தான். ஆனாலும் ஏன் இந்த கர்மத்தையெல்லாம் அவங்க சகிச்சுக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு பிஜேபி ஆதரவாளர்கள்ல கணிசமான ஆட்கள் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள், அவங்கள பகைச்சிக்கிட்டா கணிசமான அளவுக்கு ஓட்டு பாதிக்கும்னு அவங்க இப்போதைக்கு பொத்தனாப்புல இருக்கிறாங்க. சரி, அடுத்த எலெக்ஷன் முடிட்டோம், டோட்டலா அண்ணாமலை கதையை முடிச்சு விட்டுறலாம்னு அவங்க ஒரு மாதிரி கள்ள மௌனம் காக்குறாங்கன்னு வைங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணாமலை ரத்தத்தின் ரத்தங்களை ஓவரா தான் சீண்டி பார்க்குது, ஒரே அடியா தான் நோண்டி பார்க்குது. இதுக்கு அந்த பக்கம் ராராக்கள் ஆப்படிக்கணும்னு நினைச்சாங்கன்னா, களத்துல இறங்குனாங்கன்னா ஆறு மாசம் இல்லை ஆறு நாளோட ஆடு தாங்காத இமீடியட்டா இமயமலை அடிவாரத்துல ஆசிரமம் ஆரம்பிக்கிறது எல்லாம் அமித்ஷாவே நினைச்சாலும் தவிர்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஆறே நாள்ல அண்ணாமலைய ராராக்கள் நாரடிச்சு விட்டுருவாங்க. அந்த பக்கம் ஆல்ரெடி சவுக்கு சங்கர்லாம் ஆரம்பிச்சிட்டாப்ல. அதே அண்ணாமலை இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாப்ல. அவருக்கு எதிரான ரெய்டு முயற்சிகள்லாம் நடக்குது. அதுக்குண்டான ஆதாரங்களை எல்லாம் அதிகாரிகள் திரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அண்ணாமலைக்கு ஆப்பு கன்ஃபார்மு அப்படின்னு ஜவுக்கு ஒரே முக்கா முக்கி இருந்தாரு. அப்புறம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. என்ன காலின்னு சொன்னா கரெக்டாக தானே இருக்கான். ஜவுக்குக்கு தெரியாத உண்மைன்னு ஒன்று இந்த உலகத்துல இருக்குதா இல்லையா? சரி, இதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜவுக்கு கூலிக்கு மாரடிக்கிற ஒரு கொத்தடிமை, அவர் காசு கொடுத்தா இன்னைக்கு இந்த பக்கம் கூவுவாரு, நாளைக்கு அந்த பக்கம் கூவுவாரு. ஜவுக்க கொடுங்க. உண்மையான ராராக்கள், நெஞ்சுக்கு நேர்மையான ரத்தத்தின் ரத்தங்கள், இதய தெய்வத்தின் வாரிசுகள்லாம் இன்னமும் அந்த கட்சியில கொஞ்சமாவது கொஞ்சமே கொஞ்சமாவது இருக்கத்தான் செய்யுது. அவங்கெல்லாம் களத்துல இறங்குனாங்கன்னா அண்ணாமலை அரேபிய பாலைவனத்துல ஒட்டகம் மேய்க்கிறதெல்லாம் எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. ஆறு நாள்ல மொத்தமா அண்ணாமலை கதையை கட்டம் கட்டி நார் அடிச்சு சோழியை முடிச்சு விட்டு போயிடுவாங்க. விந்தியான்னு ஒரு அம்மா இருக்குது. அந்த அம்மா காசோட சேர்த்து கொஞ்சம் அதிமுகவுக்கு விசுவாசமாகவும் செயல்படும். அது ஒரு மாதிரி இதய தெய்வத்தின் வாரிசு வகையறாக்கள்ல அது ஒரு முக்கியமான ஆளுன்னு வைங்க. அந்த அம்மாலாம் இறங்குச்சுன்னா, இந்தியா இறங்குனா அண்ணாமலை சந்தி சிரிக்கிறதையெல்லாம் எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. ஆறு நாள் அண்ணாமலைய ரோட்ல விட்டு வெளுக்கிறதுக்கெல்லாம் அதிகபட்சமா அரை மணி நேரம் போதும். ஆனா என்ன பண்றது, அவங்க அத்தனை பேரும் எடப்பாடியாரோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு இன்னும் அமைதியா இருக்கிறாங்க. அவரோட கண் அசைவுக்காக காத்திருக்கிறாங்க. சரி, எடப்பாடியாரோட கண்ணு அசையுமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எடப்பாடியாரை முதல்ல பார்க்கணும்ல. அவர் எங்க இருக்கிறாருன்னு தான் தெரியல. குறிப்பா அமித்ஷாஜி வந்துட்டு போன இந்த ஒரு வாரத்துல எடப்பாடியார் எங்க இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியல. அதிமுக காரங்களுக்கே தெரியுமோ என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரியான ஒரு அவல நிலையில அதிமுக இருக்கிறதுனால தான் அண்ணாமலை இப்படி அடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா ராராக்கள் எந்நேரம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆட்டை ராராக்கள் போட்டு பொழக்கிறதுங்கிறது கூடிய சீக்கிரம் நடக்கத்தான் போகுதுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அண்ணாமலை ஆட்டம்ங்கிறது ஓவரா இருக்குது. ஆட்டின் ஆணவத்தை அதிமுக ராராக்கள் அடக்கியே தீர்வார்கள், அவ்வளவுதான். அப்புறம் அரசியல்வாதிகள்லேயே ஆகச்சிறந்த அயோக்கிய பையன் நான் தான் அப்படிங்கிறத அனில் இன்னைக்கு ஒரு தடவை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது இந்த கல்வி விருது வழங்கும் விழாவோட மூன்றாம் கட்ட நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்தது. அதுல வழக்கம் போல வந்தவங்கெல்லாம் அனிலை வாழ்த்தி பேசினாங்க. வாழும் காமராஜர் இவர் தான், காமராஜரோட சேர்த்து வாழும் விஜயகாந்தையும் இவர் தான், விஜயகாந்த ரோட்டில் விட்ட மாதிரியே இவங்களையும் விட்டுறாதீங்க அடுத்த எலெக்ஷன்ல இவருக்கு கும்மாங்குத்து குத்தி அதிபராக்கி அழகு பாருங்க, அப்பதான் இந்த நாட்டுக்கு நெம்ப நல்லதுன்னு ஒரு தகப்பன் சொல்ல போக அனில் அதை கேட்டு பதட்டம் ஆயிட்டாப்புல இமீடியட்டா. ஐயையோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இந்த வாழும் காமராஜர் அடுத்த அதிபர் நான் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் கதை, இதையெல்லாம் பேச வேண்டாம், வேற எதையாவது பேசுங்க அப்படின்னு மென்மையா ரொம்ப மென்மையா ஒரு அட்வைஸை கொடுத்திருந்தாரு.
அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க.
இதனாலதான் அனில ஆகச்சிறந்த அயோக்கியருங்கிறத. அதாவது மூணு கட்டமா முழுசா எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவாராம். வர்றது போறதுகளையெல்லாம் நண்டு சிண்டுகளையெல்லாம் விட்டு அடுத்த அதிபரே நீங்க தான், இந்த உலகத்தை ரட்சிக்க வந்த அந்த கடவுளே நீங்க தாங்கிற ரேஞ்சுக்கு புகழ சொல்லி பரவசம் அடைவாராம், அதை ஆண்டு அனுபவிப்பாராம், ஒரு மாதிரி உற்சாகத்தின் உச்சத்துக்கே போவாராம். எல்லாம் முடிஞ்சு கட்டம் கடைசியா இந்த ஃபங்க்ஷனே முடியுதுங்கிற நிலைமையில அதெல்லாம் பேசாதீங்கப்பா, அது ஏன் பேசுறீங்க, வேற எதையாவது பேசுங்க அப்படிம்பாராம். ஏன்டா ஆமா குஞ்சுகளா, உங்களுக்கு எங்களை எல்லாம் பார்த்தா எப்பட்றா தோணுது? இதை ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணும். முத நாள் சொல்லியிருந்தா சரி அனில்கிட்ட குறைஞ்சபட்ச நியாயம்னு ஒன்று இருக்குதுன்னு ஒத்துக்கலாம். இப்போ வந்து சொல்லுவாராம், ஆஹா அனில் மனித புனிதர்னு நாங்கள் பின்புறத்தை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வரணுமா? ஏண்டா உங்களை மாதிரியே நாங்களே என்ன வடிகட்டின கூமுட்டைகளா? இனிமே இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பான்னா எங்கே போய் பேசுறது? அதுதான் ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சே. ஏண்டா என்னடா அயோக்கியத்தனம்? அரசியலுங்கிறது அயோக்கியத்தனங்கள் நிறைஞ்சது தான். ஆனால் அதில் ஒரு நேக்கு போக்கு இருக்கணும், ஒரு புத்திசாலித்தனம் இருக்கணும், ஒரு புண்ணாக்கும் கிடையாது. இவங்க போடுற பிளான்ல இவங்களே மாட்டிக்கிறாங்க, இவங்களே தோத்து போயிடுறாங்க. ஏண்டா அனில் குஞ்சுகளா என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எங்களை எல்லாம்? தாவு தாவுன்னா எங்கடா போய் தாவுறது? விஜய் தான் தவழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது இப்பத்தான் எவனோ விஜய்க்கு வலுவான புத்திசாலித்தனமான தெளிவான ஒரு அட்வைஸை கொடுத்துருக்கிறான். அதாவது விஜய் கிட்ட அவன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, ஏங்க என்னங்க நீங்க வாழும் காமராஜர்னு உங்களை புகழ்றாங்க, சோசியல் மீடியாவில எல்லாம் அனில் குஞ்சுகள் அப்படி பேசி ஆர்கசம் அடைகிறாங்க, அதை பார்த்து ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிற்கிறீங்க, நீங்களும் அந்த கருமத்தை என்ஜாய் பண்றீங்க, என்னங்க உங்க அரசியல் புரிதல்? காமராஜருக்கும் கக்கனுக்கும் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இன்ஃபேக்ட் காமராஜரையும் கக்கனையும் உங்களுக்கு யாருனாவது ஏதாவது தெரியுமா? ஏன் இப்படி ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிற்கிறீங்க? காமராஜர் டிஎம்கே கிட்ட நேரடியாக தோத்து போனாரு. டிஎம்கே ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் காமராஜரால ஜெயிக்கவே முடியல. அந்த பக்கம் கக்கன் தான் கடைசி காலத்தில் வைத்திய செலவுக்கு காசு இல்லாமல் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வைத்தியம் பார்க்க முடியாமல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கவனிப்பார் இல்லாமல் கிடந்தாப்புல. அவங்களோட வாழ்க்கை மாதிரி தான் உங்களுக்கும் கடைசியாக கோரமாக முடியணுமா, தோல்வியில் முடியணுமா?
அது மட்டும் இல்லாமல் இந்த வாழும் காமராஜர், சிவப்பு எம்ஜிஆர், நெருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், கோவணம் கட்டின வள்ளலார்னு இந்த மாதிரி டூப்ளிகேட் இமேஜுக்குள்ளே போய் நீங்கள் சிக்கிக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான். காலத்துக்கும் கட்டுத்தொகையை உங்களால் திரும்ப பெறவே முடியாது. டூப்ளிகேட் இமேஜை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி அரசியலில் ஜெயிப்பீங்க? இன்ஃபேக்ட் டூப்ளிகேட் இமேஜை வச்சுக்கிட்டு அரசியலில் மட்டும் இல்லை, சினிமா உட்பட எந்த ஃபீல்டுலையும் ஜெயிக்க முடியாது. உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டி இருக்கணும். அது என்ன வேலையாக இருந்தாலும், என்ன தொழிலாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், இன்க்ளூடிங் அரசியல். வாழும் காமராஜர், இளைய காமராஜருங்கிறதெல்லாம் டூப்ளிகேட் ஐடென்டிட்டி. அதுக்குள்ள வாலண்டியராக போய் நீங்களே சிக்கிக்கிட்டீங்கன்னா அதை விட உங்களை எதிர்க்கிறவங்களுக்கு இன்பம் தரக்கூடிய செய்தின்னு வேற எதுவுமே இருக்க முடியாது. என்ன உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறீங்க. ஆக்சுவலாக அரசியல்னா என்னன்னே தெரியாத தற்குறி புசி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் அந்த பக்கம் இந்த மாதிரி இமேஜை பில்டப் பண்ண முயற்சி பண்றாங்க. அந்த சின்ன பசங்களுக்கு இப்படி எழுதி கொடுத்து பேச வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க பலியாகிட்டு இருக்கிறீங்க. இப்படியே போனா இதே நிலைமை நீடிச்சா புசி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் உங்க சொத்து பத்துக்களை எல்லாம் புடுங்கிக்கிட்டு விரட்டி விட்டுருவாங்க. நீங்க ரசிகர்களை ஏமாத்தி, ப்ரொடியூசரை ஏமாத்தி, அரசாங்கத்தை ஏமாத்தி ஆயிரம் ஆயிரம் கோடிகள் சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்களா, அதையெல்லாம் சுய நினைவோட உங்க முழு சம்மதத்தோட அவங்க பேருக்கு மாத்தி எழுதி வாங்கிட்டு அப்புறம் ரோட்ல விட்டுருவாங்க. நீங்க ஆடல் பாடல் நிகழ்ச்சியில ஆள் தோட்ட பூபதி நான் தாண்டாங்கிற அந்த பாட்டுக்கு விஜயா விஜயான நீங்களே வேஷம் கட்டி ஆட வேண்டிய அவல நிலையெல்லாம் வந்துடும். பார்த்து புத்திசாலித்தனமாக பொழைச்சிங்க. ஐடென்டி ரொம்ப முக்கியம். அது உங்களோட இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டியாக இருக்குன்னா இந்த மாதிரி டூப்ளிகேட் ஐடென்டிக்குள்ளெல்லாம் போய் சிக்கினீங்கன்னா சோழி முடிஞ்சுது அப்படின்னு யாரோ ஒரு புத்திசாலி விஜய்க்கு இப்போ தெளிவாக அட்வைஸ் பண்ணியிருக்கிறான். அதனால தான் அனில் சுதார் ஸ்டாப்ல காமராஜர் பேரை கேட்ட உடனே ஒரு மாதிரி காண்டாயிட்டாப்ல. அனில் குஞ்சுகளா புரிஞ்சுங்கடா, இனிமேலும் இப்படி வாழும் காமராஜர்லாம் பேசிக்கிட்டு திரிஞ்சிங்கன்னா கஷ்டம். கட்டுத்தொகையை திரும்ப பெறுறது இன்னும் ரொம்ப கஷ்டமாயிருங்கிறேன். ரைட், இப்போ மும்மூர்த்திகளில் முக்கியமான மூர்த்தியான நொன்னன் சீமான் கதைக்கு வர்றேன். அதாவது எலி வருது எலி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தது போய் எலி வந்தே விட்டது. ஞாயிற்றுக்கிழமை வர்ற ஞாயிற்றுக்கிழமை குலசேகரப்பட்டினத்தில் நொன்ன சேஃப்டி பெல்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு பனைமரத்தில் நேராக ஏற போறாரு, கல்லை இறக்க போறாரு. ஏகப்பட்ட தம்பிகளுக்கு அழைப்பு எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. தம்பிகளா அணி திரண்டு வாங்கடா, வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டி வண்டியா வந்து இறங்குனீங்கல்ல, அந்த மாதிரியே வலுவா வந்து இறங்குங்கடா, அப்பதான் அண்ணனுக்கு ஒரு மாதிரி தெம்பா இருக்கான் அப்படின்னு அதன் குஞ்சுகளை ஆமா அழைச்சிருக்குது. இதுல என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இது அனுமதி இல்லாம நடத்தப்படுற ஒரு போராட்டம். ஸோ அண்ணன் காலில் சேஃப்டி பெல்ட்டை மாட்டின உடனே கைவிலங்க மாட்டி அவங்க கூட்டிட்டு போயிடுவாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. இல்லை சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்பான், நொன்ன உண்மையிலேயே மேலே ஏறிடுவாரா, என்னதான் பண்ண போறாரு அப்படின்னு அவங்களும் ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. நடக்கட்டும், அதை பற்றி பேசுவான். மற்றபடி அண்ணன் தம்பிகளை அந்த பக்கம் அறைகூவல் விட்டு அழைக்க தம்பிகள்லாம் கல்லுக்காக பல்ல இழிச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு கிடக்குறானுங்க. அண்ணன் மரத்தில் ஏறி கல்லை பனை ஓலையில ஊற்றுவாரு, உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கலாம்னு கூமிட்ட தம்பிகள்லாம் ஒரு மாதிரி குதூகலமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த உற்சாகத்தோட இருக்கிற அந்த விளங்காத தம்பிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அடே தற்குறி முண்டங்களா, அங்கே கல் கிடைக்கும்லாம் போயிடாதீங்க. என்ன உங்கள் நொன்னனே ஒரு ஆள் பதிமூணு மரத்து கல்லை குடிப்பாப்புல, அங்கே என்ன ஓராயிரம் பனை மரமாக இருக்க போகுது, உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் கல் கிடைக்க அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதனால் நீங்கள்லாம் எப்படியும் குடிகாரனுங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். போகும்போதே ஒரு கால் பாகம் அரை பாகத்தை வாங்கி கலக்க வேண்டியதெல்லாம் கலந்து கொண்டு போயிருங்க. அப்போ தான் ஒரு மாதிரி உங்கள் வெறிக்கு அங்கே தீனி கிடைக்கும். இல்லைன்னா எதுவும் கிடைக்காத வெறியில் நொன்னனையே பிடிச்சி கடிச்சு வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் அவல நிலையெல்லாம் வந்து தொலைஞ்சிரும். அது ஒரு மாதிரி அசிங்கமாக போயிடும். ஸோ போகும்போதே ஏற்பாட்டோடு போங்க. ஏன்டா சீமான் தம்பிகள்னாவே குடிகாரனுங்க தானா, அவனுங்களை இப்படியெல்லாம் பேசி அசிங்கப்படுத்தணுமா கேவலப்படுத்தணுமா, இது ஒரு மாதிரி நமக்கு நல்லா வாடா இருக்குது அப்படிங்கிறீங்களா? ஆக்சுவலாக இதை விட கேவலமாக அவனுங்களை பேசணும். ஏன்னா அந்த பக்கம் நொன்ன கல் உணவும் பாறான், இவனுங்க ஆமா ஆமானுங்க பானுங்களாம். இந்த அயோக்கியத்தனத்தை எங்கே போய் சொல்கிறது, இவனுங்களெல்லாம் என்ன பண்ணுறதுங்கிறேன். ஆக்சுவலாக இவங்களை முறைப்படி இவங்க பேச்சிலேயே இவங்க ரூட்லேயே போய் தான் வாழ்க்கைனா என்ன வழினா என்னன்னு புரிய வைக்கிறான். நொன்ன ஒரு நாற்பது ஐம்பது தம்பிகள் அப்படியே அள்ளிட்டு போய் ஒரு ரூமில் போட்டு அடைச்சி விட்டு டெய்லியும் கல் தான். காலையில் ரெண்டு லிட்டர் கல், மத்தியானம் ரெண்டு லிட்டர் கல், நைட்டு ரெண்டு லிட்டர் கல். இன்ஃபேக்ட் இன்னும் வேணும்னாலும் வாங்கிக்கிங்க. சோறு எவனாவது கேட்டிங்கன்னா செருப்பு பிஞ்சு போயிடும் பார்த்துங்க அப்படின்னு ஒரு ஐம்பது நாளைக்கு வெறும் கல்லை மட்டுமே கொடுக்கணும். அப்புறம் வெளியில் கூட்டிகிட்டு வந்து இப்போ உண்மையை சொல்லுங்கடா கூமுட்டைகளான்னு சொல்லணும். சோறு தானே கல், எப்படி இருந்தது, எதுக்காக சோறு சோறுன்னு தினமும் அத்தனை பேரும் அழுது புலம்புனீங்க, உருளு உருளுன்னு உளுந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்போ சொல்லி செருப்பால் அடிக்கணும் இவனுங்களை. ஏன்னா அவர் கல் உணவும் பாரா, இவனுங்க ஆமா ஆமானுங்களாமா. ஏன்டா ஆமை குஞ்சுகளா எங்களையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்பட்றா இருக்குது? டே பாவண்டா அவனுங்க, விடுறா, கல்லுக்காக பல்ல இழிக்கிற பாவப்பட்ட தம்பிகள்ரா அவனுங்க. அவனுங்கிட்ட போய் இவ்வளோ கோபத்தை காட்டணுமாங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கானையும் அமுக்கி விட்ருங்க.